வணக்கம். தந்தை பட்ட கடனுக்கு மகனை பொறுப்பாக்க முடியுமா? சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்றைய காணொலியில் பார்க்கலாம். தந்தை பட்ட கடனுக்கு மகனை பொறுப்பாக்க முடியும். அந்த பொறுப்பு அப்படிங்கிறது அந்த கடனினுடைய இயல்பை பொறுத்து இருக்குமே தவிர அந்த பையன் வந்து அப்பா கிட்டேருந்து எவ்வளோ சொத்து வாங்குறான் அப்படிங்கிறத பொறுத்து அது இருக்காது. இப்போது கடன் அப்படிங்கிறதே வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்பா வந்து அவரோட தனிப்பட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்கியிருக்கலாம், அடுத்தது குடும்ப விஷயங்களுக்காக கடன் வாங்கியிருக்கலாம். இந்த ரெண்டு விதமான கடன்களையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்போது தனிப்பட்ட விஷயத்துக்காக வாங்கின கடன், குடும்ப விஷயத்துக்காக வாங்கின கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு வேறுபாடு புரியலை அப்படின்னா, குடும்ப விஷயங்களுக்காக வாங்கின கடன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு மத கடமையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடன் வாங்கியிருக்கலாம், ஈம காரியங்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கியிருக்கலாம், குழந்தைங்களை கல்யாணம் பண்ணணும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கியிருக்கலாம். அடுத்தது வந்து குற்ற வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் நடக்கும்பொழுது அதை வந்து சரி செய்யறதுக்காக வந்து அந்த வழக்குகள்லேருந்து அந்த நபரை மீட்டு கொண்டு வரணும், இல்லை தானே வந்து அதில் மாட்டியிருந்தா கூட அதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கடன் வாங்கியிருக்கலாம். இது போன்ற கடன்கள் குடும்ப நலன் சார்ந்து வாங்கப்பட்ட கடன்கள், சட்ட ரீதியாக வாங்கப்பட்ட கடன்கள் வந்து குடும்பத்துக்காக வாங்கப்பட்ட கடன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கடன்களை வந்து அப்பா அடைக்கலை அப்படின்னு சொன்னால் அவருடைய பையன் தான் அடைக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ தனிப்பட்ட விஷயங்களுக்காக வாங்கப்பட்ட கடன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து அவர் மது குடிக்கிறாரு அப்படின்னா மது குடிச்சு குடிச்சு காசெல்லாம் அழிச்சிட்டாரு, அப்போ நிறைய கடன் வாங்கிட்டாரு அப்படின்னா அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சூதாடக்கூடிய பழக்கம் இருக்கலாம், இல்லை குதிரை பந்தயத்தில் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கலாம். இந்த மாதிரியான பழக்கங்களுக்காக வந்து கடன் வாங்கியிருக்காரு, அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. அதே போல் வந்து நெறி தவறி வந்து பெண்களோட இருக்கிறாங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்து நிறைய காசுகளை செலவழிச்சிருந்தாங்க, அதுக்கு பிறகு கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த கடனை வந்து பையன் கட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவர் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் பேரில் சொத்து இருக்கும் பொழுது அந்த சொத்தை வந்து அவர் கட்டிக்கலாம். ஆனால் வந்து ஒருவேளை அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய மகனை பொறுப்பாக்கலாமா அப்படின்னு கேட்டால் பொறுப்பாக்கலாம். ஏன்னா எவ்வளோ சொத்து அவங்க அப்பா கிட்டேருந்து அந்த பையனுக்கு போகுதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அவனை பொறுப்பாக்க முடியும். அதுக்கும் மேலே அவர் கடன் வாங்கியிருந்தாரு அப்படின்னா அந்த பையனை பொறுப்பாக்க முடியாது. இப்போ இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே சட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தந்தை, பாட்டன், பாட்டனினுடைய தந்தை இவங்கெல்லாம் வாங்கின கடனை மகன், பேரன், கொள்ளு பேரன் அடைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சமய கடமையா பாக்குறாங்க. ஏன்னா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இதெல்லாம் பாவம் புண்ணியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கு. மனு சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில தான் வந்து இந்த சட்டமே வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்படிங்கிற பொழுது இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து அப்பா வாங்கின கடனை பையன் அடைக்கலை அப்படின்னாலே வந்து அந்த கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு பாவமாக கருதப்படுகின்றது. இதனால வந்து தந்தை வந்து மேல் லோகத்துல போய் நரகத்துக்கு போயிடுவாரு. அவர் செத்ததுக்கு பிறகும் நரகத்துல போய் அவர் கஷ்டப்படுறதுக்கு பையன் தான் காரணமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து அப்பா வாங்கின கடனை பையன் அடைக்கலை அப்படின்னா அந்த பையன் வந்து யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்க வீட்டில் வந்து பெண்ணாக பிறப்பான் அப்படின்னு சொல்றாங்க. பெண்ணாக பிறக்கிறது என்ன அவ்வளோ இழிவான்னு எனக்கு தெரியல, அவங்க சொல்லியிருக்காங்க பெண்ணாக பிறப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்படின்னா அவன் வந்து வேலைக்காரியாக பிறப்பான், நான்கு கால் பிராணியாக பிறப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லலை, பிரகஸ்பதி சொல்லியிருக்காரு. யார் இந்த பிரகஸ்பதி அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. ராமசாமி வெர்சஸ் உலகநாதா அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பா வாங்கின கடனை பையன் அடைக்கலை அப்படின்னா தந்தை வந்து மேல்லோகத்தில் போய் ரொம்ப கஷ்டப்படுவார், அதனால வந்து பையன் வந்து அப்பா வாங்கின கடனை வந்து அடைச்சிடணும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. அப்போ மேல்லோகம் கீழோகம் எல்லாத்தையும் இவங்க நம்பி சொர்க்கம் நரகத்தெல்லாம் நம்பி தான் வந்து ஒரு வழக்குக்கான தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து புதிய சட்டத்துக்கும் பழைய சட்டத்துக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம். பழைய சட்டத்தை பொறுத்த வரைக்குமே வந்து தகப்பன் வந்து மகனுக்காக சொத்தை விட்டுட்டு போனாலும் இல்லை சொத்தே கொடுக்காம போனாலும் வந்து தந்தை பட்ட கடனை மகன் வந்து அடைக்கணும் அப்படிங்கிறது பழைய சட்டம். ஆனால் புதிய சட்டத்தில் அப்படி கிடையாது. அப்பா உனக்கு சொத்து கொடுத்துட்டு போயிருக்காரா, அப்போ நீ அவர் பட்ட கடனை அடைக்கலாம், உனக்கு சொத்தே கொடுக்கலையா அப்போ நீ அவர் பட்ட கடனை அடைக்க தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் என்ன அப்படின்னா, ஒரு இளவரை வந்து பழைய சட்டத்தின்படி பொறுப்பாக்க முடியாது. இளவர்னா யாருன்னு நீங்கள் கேட்கலாம். இளவர்னா 18 வயதுக்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க தான் இளவர்கள். அந்த இளவரை வந்து அப்பா பட்ட கடனுக்கு பொறுப்பாக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய சட்டம் என்ன அப்படின்னா, ஒரு இளவருக்கு தந்தையினுடைய சொத்தில் எவ்வளவு உரிமை உள்ளதோ அவ்வளவுக்கு வந்து அவர் வந்து பொறுப்பாக்க முடியும் அப்படிங்கிறத புதிய சட்டம் சொல்லுது. பழைய சட்டத்தின்படி வந்து தகப்பனார் வந்து இறந்ததுக்கு பிறகுதான் அவர் பட்ட கடனை வந்து மகன் அடைக்கணும். ஆனால் புதிய சட்டத்தின்படி வந்து அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே வந்து தகப்பனோட கடனுக்கு மகனும் சேர்ந்து கட்டுப்படுவார் அப்படிங்கிறத புதிய சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சார்ந்து இல்லை வேறு ஏதாவது குறித்து நம்ம பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.